பரவாயில்ல, எனக்கு எல்லாம் நல்ல நல்ல மாடாக நிறைய எடுத்திருக்கோம்.
நல்ல நல்ல மாடாக நிறைய எடுத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், எல்லாம் இந்த வாரம் மேக்ஸிமம் எல்லாம் மொட்டை தான்.
மொட்டை தான்.
மொட்டையிலே ஜெர்சி சூப்பர் சூப்பர் மாடு எடுத்தாச்சு.
எத்தனை ரூபா பட்ஜெட்லேருந்து இன்றைக்கி ஸ்டார்டிங்க?
பட்ஜெட் இல்லைங்க, ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு எழுபது எண்பது ரூபாய்க்குள்ளே நல்ல நல்ல மாடு எடுத்தாச்சு.
ஐம்பது ரூபாயிலிருந்து எழுபது எண்பது ரூபா மட்டும்.
ஆ,
சரி சரிங்க. அப்படியே எந்தெந்த ஏரியாவுக்கு வாங்கி கொடுத்துருக்கீங்க, என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
திண்டிவனம் திண்டிவனம், உளுந்தூர்பேட்டை, உளுந்தூர்பேட்டை சைடு ஊத்தங்கரை, தருமபுரி.
ம்.
தருமபுரியில் போனதாட்டி நம்மக்கிட்ட ஒரு ஏழு மாடு எடுத்தாங்க. அவங்க இந்த தாட்டி மூணு மாடு எடுத்திருக்காங்க.
சரிங்க.
எல்லாம் பழைய கஸ்டமரு. நான் ஒரு ரெண்டு தாட்டி வந்து விசிட் வந்து பார்த்துட்டு போன கஸ்டமரு, அவங்கெல்லாம் தான் வந்திருக்காங்க.
சரிங்க. அப்புறம் இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக பெரிய மாடு எதுவும் எடுத்திருக்கீங்க?
ஸ்பெஷலாக எல்லாம் என்னத்தை போய் ஸ்பெஷலுங்க, ஸ்பெஷலுங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
எல்லாம் நார்மலு தான், எதுவும் இல்லை.
ஆ சொல்லுங்க.
வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
அனுமந்தன்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
கா காரிமங்கலம் பக்கம்.
யார் வாங்கி கொடுத்தாங்க மாடு?
அவர் மணி.
எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க?
இப்போ நான் மூணு மாடு வாங்கியிருக்கோம்.
மூணு மாடு வாங்கியிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி மணிகண்டன் அவர்கிட்ட மாடு வாங்கியிருக்கீங்களே?
வாங்கியிருக்கோம்.
ஸோ அந்த மாடெல்லாம் எப்படி இருக்குங்க?
பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அவர் சொன்ன அளவுக்கு பால் கறவெல்லாம் கொடுத்துட்ருக்குங்களா?
ஆ,
எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
அது எல்லாமே க்ளீனாக, எல்லாம் எதுவும் சொச்சம் இல்லாமல் மாடு தெளிவாக இருக்குதான்னு நல்லா பார்த்து வாங்கிக்கிறோம்.
ஸோ எடுத்துன்னு போன மாடில் எந்த பிரச்சனையும் கிடையாது, நல்லா தெளிவாக இருக்குது, நல்லா சுழி சுத்தத்தோடு இருக்குங்களா?
ஒரு பிரச்சனை இல்லை. ஆ,
பால் அவர் சொன்ன கறவைக்குன்னா மேலே கொடுக்குதுங்களா இல்லை கம்மியாக கொடுக்குதுங்களா?
ஜாஸ்தி தான் வருது, ஜாஸ்தியாக தான் இருக்குது.
ஜாஸ்தியாக தான் கொடுத்துட்ருக்கு. ஓகே, இப்போ நீங்கள் மூணு வாங்கியிருக்கீங்கல்ல, எந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கேட்டு வாங்கியிருக்கீங்களா இல்லை அதிகப்படியாக நீங்கள் கேட்டிங்களா?
கே ஆமாங்க. இல்லை இல்லை, நான் நான் கேட்ட மாதிரி தான் வாங்கி கொடுத்தேன்.
நீங்கள் கேட்ட மாதிரி. ஏன்னா போன வாட்டி வாங்கிட்டு போனீங்க, அதுக்குன்னா இன்னும் கொஞ்சம் அதிக பட்ஜெட்டில் வாங்கலாம், இல்லை அதிக பால் திறன் கொண்டது வாங்கலாம் அப்படின்ற.
இல்லைங்க, கேட்டோம்.
ஆ
இல்லை, இப்போ இப்போ நமக்கு இது இந்த பட்ஜெட் போதுன்னு சொன்னதுனால இதை வாங்கி கொடுத்துருக்காரு.
ஓகே, அவரு பட்ஜெட் இந்த பட்ஜெட்டுக்கு போதும் அப்படின்ட்டாருங்களா?
இல்லை, நான் தான் சொன்னேன்
நீங்களே சொல்லிட்டீங்க இந்த பட்ஜெட் எனக்கு இருந்தால் போதும், இதுக்கு மேலே வேண்டாம், இதே வச்சு நான் பார்த்துக்கிறேன்ட்டு.
போதும்.
சரி ஓகே. அங்கே தீவன மேலாண்மைலாம் என்ன மேற்கொள்கிறீங்க?
தீவனமெல்லாம் எஸ்கேஎம் போடுறோங்க, மீ சைலேஜ் போடுறோம்.
ஆ அது நல்லா ஃபேட் வருதுங்களா?
நல்ல ஃபேட்டு எஸ்என்எஃப் நல்லா வருது.
நல்லா வருதுங்க. நீங்கள் எங்கே சொசைட்டிக்கு ஊற்றிட்டு இருக்கீங்களா இல்லை ஏதாவது நீங்களே இது பண்ணிகிட்ருக்கீங்க?
தனியாக நாங்களே.
சரி சரி ஓகேங்க. இந்த மூணு மாடை பற்றி பேசிக்கலாம்.
ம்,
இது எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க?
இது நேரம் பத்து லிட்ரு வரும்னு சொல்லியிருக்காரு.
நேரம் பத்து லிட்டரு தானே?
ம், பத்து பன்னெண்டு லிட்ரு வரும்.
சரி ஓகே, பத்து லிட்டரு சொல்லியிருக்காரு. அதுக்கு மேலே வந்தாலும் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. எத்தனை பல்லுங்க?
இது கடை முளைப்புங்க.
கடை முளப்பு. எத்தனாவது ஈத்து?
இது ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா நாலு ஈத்துக்கு மேலே இருக்கும்.
நாலு ஈத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம், ஆ,
ஆனால் பால் திறன் நல்லா இருக்குது. இந்த மாடுங்க
அது தலை ஈத்துங்க.
தலையீத்து ரெண்டுமே இதாங்களா?
ம், இன்னும் பல்லே போடலைங்க.
ஆ ஆ
இது காளைக்கன்று.
ஆ
அது வந்து அதுவும் தலையீத்து தான், ரெண்டு பல்லு
அதுவும் தலையீத்து ரெண்டு பல்லு.
காளைக்கன்று.
எத்தனை லிட்டர் பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க?
அது ரெண்டு நேரம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்ரு வரும்.
பதினஞ்சு லிட்டரு கறக்கணும். ஸோ அதை கறந்து பார்த்து அதையும் செக் பண்ணிக்குவோம்.
ஆ, செக் பண்ணி ஆ கரெக்டாக சொல்ல முடியாது.
ஏன்னா தலையீத்துன்றதால அவங்களும் கணிக்க முடியாது. ஆ எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
எங்ககிட்ட ஏற்கனவே ஒரு இருபத்தஞ்சி மாடு இருக்குங்க.
இருபத்தஞ்சி மாடு இருக்குது. இதுவும் எக்ஸ்ட்ரா போகிறது தான்.
எக்ஸ்ட்ரா
அதிக பால் திறன் கொண்டதுன்னாக்கா எவ்வளோ லிட்ரு கறக்கிற மாதிரி இருக்குது ஒரு நாளைக்கு?
பதிமூணு லிட்ரு நேரம் கறக்கிற மாதிரி இருக்குது.
பதிமூணு லிட்டரு நேரம் கறக்கிற மாதிரி. இப்போ நீங்கள் எடுத்துக்கிறதும் பத்து லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி தான் எடுத்திருக்கீங்க. ஸோ எல்லாமே அதே திறன் கொண்ட அளவு தான் வச்சுருக்கீங்களா?
ஒன்று ரெண்டு முன்ன பின்ன இருக்குது.
ஆ, முன்ன பின்ன எல்லாமே அந்த தான் ரகத்தை செலக்ட் பண்ணி எடுத்துருக்கீங்க.
ஆமாம்,
ஈரோடு மார்க்கெட்டில் எத்தனை வாட்டி எடுத்திருக்கீங்க?
இது ரெண்டாவது வாட்டிங்க.
ரெண்டாவது வாட்டி எடுத்திருக்கீங்க. மற்ற மார்க்கெட்டை கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்துட்டு உங்களுக்கு எது பெஸ்ட்டுன்னு தெரியுது?
இங்கே தான் பரவாயில்லைங்க.
இங்கே பரவாயில்ல, பால் திறன் கொண்டது அதிகமாக வருது, பட்ஜெட்டில் அமையுது.
ஆமாங்க,
சரி, நல்லா இவர் மணிகண்டனை அவர் பார்த்து வாங்கி தர்றாரு, நல்லா பார்த்து வாங்கி தர்றாரு.
அருமையாக பார்த்து வாங்கி கொடுக்குறாரு.
சரி, நம்பி வாங்கலாம், குறை இல்லாமல் பார்த்து பண்ணி கொடுக்குறாரு.
கண்டிப்பாக வாங்கலாம், பண்ணி கொடுக்குறாரு.
சரிங்க, நன்றிங்க.
நன்றிங்க.
வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்க?
ஆ வணக்கண்ணா. பிரகாஷ்.
எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
ஊத்தாறுலேருந்து ஒரு பாஞ்சு கிலோமீட்டர் அவுட்ரு.
சரிங்க. எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்க இன்னைக்கு?
ரெண்டு மாடு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்கீங்க. இந்த ரெண்டு மாடு நீங்கள் வாங்கின மாடுங்களா?
ஆ மணிகண்டான வாங்கி கொடுத்தாரு.
ஸோ யார் வாங்கி கொடுத்தாருங்க? எப்படி வாங்கி தராருங்க?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. நம்ம நம்மளுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுக்குறோம். அப்படி
நீங்கள் எப்படி கேட்டீங்க அவர்கிட்ட?
நம்மளுக்கு ஒரு அறுபத்தஞ்சிக்குள்ளே பார்க்குற மாதிரி எடுத்து கொடுக்க சொல்லுவோம்.
அதான் பட்ஜெட்டு உங்களுக்கு அந்த ரேஞ்சில் அறுபத்தஞ்சுக்குள்ளே பார்த்து கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அந்த அப்படி கேட்டு பால் அளவு ஒரு பதினஞ்சு லிட்டரு சொல்லி எடுத்து ஒரு நாளைக்கு கறக்குறோம்.
பால் அளவு ஒரு நாளைக்கு பதினஞ்சு லிட்டரு கறக்கிற மாதிரி நீங்கள் கேட்டிருக்கீங்க. சுழி சுத்தம் அந்த மாதிரி அதை பார்த்து வாங்கி தராரு.
அதெல்லாம் சுத்தம் பார்த்தேன் பார்த்தேன்.
நீங்கள் உங்கள் நீங்கள் பார்க்குற பழக்கம் இருக்கா?
ஆ பார்க்குற பழக்கம் சொல்லி சுத்தம்.
சுழி சுத்தமாக எனக்கு இத்தனை லிட்டரு பால் கறவையில் இவ்வளோ பட்ஜெட்டில் வேணும் அப்படின்றத நீங்கள் கேட்டிருக்கீங்க.
ஆ ஆ கேட்டு ஆ அதுக்கும் அமைச்சு கொடுத்துருக்கோம்.
ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவரும் அமைச்சு கொடுத்துருக்காருங்களா? அவரும் பார்த்து வாங்கி தந்திருக்காரு.
பார்த்து
உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கா?
ஆ மாடு திருப்திக்கிறேன்.
மாடு அந்த அளவு பால் கற கொடுக்கும் அப்படின்றது.
ஆ பால் கறக்கும்.
இது சென மாடுங்களா?
ஆ சேனை மாடுங்க.
எத்தனை லிட்டரு பால் கொடுக்குன்னு சொல்லியிருக்காருங்க?
பாஞ்சு சொல்லியிருக்காங்க.
எத்தனாவது ஈத்துங்க?
மூணாவது ஈத்து
மூணாவது ஈத்து. செனையாக இருக்குது.
சேனையாக இருக்கு.
எப்போ கன்று போடுன்னு சொல்லியிருக்காருங்க?
ஒரு இருபது நாள் டைமு.
இருபது நாளில் போடுவோன்னு இருக்காங்க. சரி, ஓகே. இந்த மாடுங்க?
இது கண்ணு இருக்கு, காளை கண்ணு.
கா கன்று கன்று எப்போ போட்டுச்சுங்க?
இது ஏழு நாள் ஆயிருக்கு.
ஏழு நாள் ஆயிருக்கு. இது எத்தனாவது ஈத்துங்க?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. ஸோ இப்போ நீங்கள் எத்தனை மாடு வச்சுருக்கீங்க?
ஏற்கனவே ஒரு ரெண்டு மாடு இருக்கு.
ரெண்டு மாடு வச்சுருக்கீங்க. இங்கே ஈரோட்டில் நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து வாங்கியிருக்கீங்களா?
இல்லை இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ஸோ ஈரோடு மணியன் அவர்கிட்டயே ஃபஸ்ட் டைமு.
First time
எப்படி பார்த்து வாங்கி தராருங்க?
ஓரளவுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கி கொடுக்குறோம். அப்படி
பிடிச்ச மாதிரி வாங்கி தராரு. நீங்கள் ஃபோன் பண்ணியிருப்பீங்களா ஃபஸ்ட்டு?
ஆ ஃபோன் பண்ணியிருக்கோம்.
யூடியூப் பார்த்து தானே ஃபோன் பண்ணீங்க.
ஆ
ஃபோன் பண்ணோடனே ரெஸ்பான்ஸ் பண்ணுறாருங்களா?
ஆ கொடுத்தாரு.
இல்லை ஃபோன் எடுக்கலனாலும் திரும்பி ஃபோன் பண்ணுறாரா? இல்லை மெசேஜ் போட்டவருக்கு ஒரே இதில் எடுத்துடுறாரு, ரெண்டு டைமில் எடுத்துடுறாரு.
இல்லை இல்லை ப பண்ணுறேன் அப்படி. ஆ ஒரு தடவை ரெண்டு டைமில் எடுத்துட்றேன் அப்படி.
நீங்கள் அப்பயே ஃபோனில் கேட்குறப்ப விஷயம்லாம் கேட்டுறீங்க, விஷயத்தையும் சொல்லிடுறீங்க.
ஆ விஷயம் எல்லாத்தையும் கேட்டுறேன், விஷயத்தையும் சொல்லிடுறேன்.
பொறுமையாக கேட்குறாரா இல்லை டக்குன்னு ஃபோன் பண்ணிட்டு ஆ வச்சிருங்க வந்துருங்க அப்படின்னு பொறுமையாக கேட்குறாரு.
ஆ இல்லை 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 அதெல்லாம் கேட்குறேன் அப்படி. பொறுமை பொறுமையாக ஆ
உங்களுது என்ன விஷயம் என்ன ஏதுன்னு கேட்டு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுக்குறாரு.
அதுக்கு ஏற்ற மாதிரி வாங்கி கொடுக்குறேன் பண்ணி ஞாபகம் வச்சுருவாரு.
வாய்ஸ் வச்சு ஞாபகம் வச்சுக்கிறாரு. இங்கே வந்து நீங்கள் கேட்பீங்கல்ல, இந்த பட்ஜெட்டில் பேசியிருந்தேன்ல, ஊத்தங்காரிலேருந்து பேசியிருந்தேன் அப்படின்னோடனே நீங்கள் சொன்ன விஷயம்லாம் அவருக்கு வந்துடுதுங்களா?
அது கேட்குறோம். ஆ அவர் வந்துடுதான்.
திரும்பி இல்லை உணர் வாட்டி சொல்கிற மாதிரி இருக்கா?
ஆ இல்லை இல்லை ஞாபகம் வச்சிருக்கோம்.
ஞாபகம் வச்சுருக்காரு. ஸோ ஞாபகம் வச்சுன்னு ஓகே இதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கி தரணுன்ட்டு வாங்கி தர்றாரு.
ஆ வாங்கி கொடுக்குறாரு.
எத்தனை மாடு பார்த்துட்டு இந்த ரெண்டு மாடு நீங்கள் வாங்குனீங்க?
ஒரு நாலு மாடு பார்த்தோம்.
ஆ ஓகே, உங்களுக்கு தான் சீக்கிரம் பிடிச்சிருக்கிறது.
நாலு மாட்டில் வந்து இது ரெண்டு மாடு பிடிச்சது. ஆ ஃபஸ்ட்டு டைம் நாம் ஃபஸ்ட்டு டைம் நாம் தான் வாங்கினது.
மற்ற அதான் உங்களுக்கு தான் சீக்கிரம் பிடிச்சிருக்கு. மற்றவங்களாம் பார்க்குறப்ப ஓகே நாங்கள் ஒரு பத்து மாடு பார்த்தோம், அதெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இதை தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்ட்டு உங்களுக்கு சீக்கிரமாக அமைஞ்சிருக்கு.
இந்த ஆ அதான் ஆ அமைஞ்சிருக்கு.
உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, அவருக்கும் பிடிச்சிருக்குன்றது ஓகே, சீக்கிரமாகவும் முடிஞ்சிருக்குல்ல.
ஆ முடிஞ்சிருச்சு.
எத்தனை மணிக்கு வந்தீங்க நைட்டு?
நைட்டு ஒரு மணிக்கெலாம் வந்துட்டோம்.
ஒரு மணிக்கு வந்தீங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் தான் மாடு வாங்குனதா?
ஃபஸ்ட்டு நாங்கள் தான் வந்தது.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
நன்றி.
நெக்ஸ்ட்டு நீங்கள் இன்னும் மென்மேலும் நீங்கள் பண்ணையாக வளர்க்குறதுக்கு இன்னும் ஜாஸ்தி மாடுங்க இங்கே வந்து வாங்குறதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஜாஸ்தி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வாழ்த்து.
மணிகண்டன் அவருக்கே நீங்கள் ரெஃபர் பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவோம்.
நீங்கள் போய் ஃபஸ்ட்டு இதை எடுத்துகிட்டு போயிட்டு வளர்த்து பாருங்கள்.
இதை ஆ அதான் அதான் ஆ
இதனுடைய ஃபீட்பேக்கு நெக்ஸ்ட் டைம் வருவீங்கல்ல, அப்போ மறக்காமல் கொடுங்க. இந்த பால் அளவு எவ்வளோ கொடுக்குது, அவர் சொன்ன அளவுக்கு இருக்கா, இல்லை ஏதாவது குறை நேரம் இருந்துச்சுனாக்கா எங்களோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள்.
ஆ ஆ இந்த சரி பண்ணுங்க.
சரிங்களா?
சரி.
சரி ஓகே.